என் அன்பு தங்கமே, இது முத்தாரம்மனின் அருள்வாக்கு. இது உனக்கான பரிகாரம். தள்ளி விடாமல் தயவு செய்து கேளுங்கள். உன் வீட்டிற்கு வந்து அடிக்கடி உனக்கு தொல்லை கொடுப்பவரா? உன்னை துன்புறுத்துவரா? அல்லது உன்னிடம் தவறுதலாக நடந்து கொள்பவரா? யாரிடம் சொல்வது என்று தெரியாமல் துடிதுடித்து கொண்டு இருப்பவரா? இந்த சிறிய பரிகாரத்தை செய்து பலன் அடையுங்கள். கோலம் கோலம் போடுவீங்கள்ல, அந்த கோலத்தின் நடுப்பகுதியில் என்னை நம்பிக்கையோடு வேண்டிக் கொண்டு சிறிதளவு மஞ்சள் பொடியை எடுத்து முத்தாரம்மா என்று சொல்லி அதற்கு மேல் குங்குமத்தை சிறிதளவு வைத்து, இனிமேல் இவர் என் வீட்டிற்கு வரக்கூடாது, தொல்லை கொடுக்கக்கூடாது, என்னிடம் பேசக்கூடாது என்று மனதாரால் நினைத்து.
டெய்லி முப்பத்தி மூணு நாட்கள் இதை தொடர்ந்து வையுங்கள், பலனடைங்கள். பல பேர் பலனடைந்த.